வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் தேதி 8/5/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 1:34 வரை பரணி, பிறகு கார்த்திகை. இன்றைய திதி காலை 8:53 வரை அமாவாசை, பிறகு பிரதமை. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல சுக்கிரனோட ராசியிலேயே இணைந்து இருக்கிறது சிறப்பு. வியாபாரம் செய்யறவங்களுக்கு வியாபாரங்களுக்கு தேவையான பண வசதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அதை வச்சு தொழிலை நல்லபடியா நடத்தலாம். சிலருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ரெடிமேட் ஆடைகள், ஆடம்பர பொருட்கள்லாம் விற்பனை செய்யறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்துல நல்ல இணக்கமான சூழல் இருக்கும். பெண்களுக்கு நடைமுறை வாழ்க்கைக்கு தேவையான பொருள் வசதி இருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நல்லா முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமி வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரத்துல ஏற்பட்ட நஷ்டங்களை ஈடுகட்டக்கூடிய விதத்துல லாபம் அதிகமாகவே இருக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். ஓய்வில்லாத வேலை இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தான தர்மங்கள் செய்வீங்க. சிலர் வீட்டுல ஹோமம் பூஜை செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலை சுமூகமா இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கும் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உங்களோட ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். காரியத்துல கண்ணா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 12வது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல சுக்கிரனோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. ராசிலேயே குரு பகவான் இருக்கிறதுனால பொருளாதார வசதி சிறப்பா இருக்குங்க.
பணத்தை வங்கிகள்ல டெபாசிட் செய்யக்கூடிய அளவு பொருள் வரவு இருக்கும். பல தர்ம ஸ்தாபனங்களுக்கும் அனாதை இல்லங்களுக்கும் சிலர் நன்கொடை கொடுக்கக்கூடிய மனசு இருக்குங்க. யோகம் தியானங்கள் எல்லாம் இன்னைக்கு ஈடுபடுவீங்க. பெண்களுக்கு எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்கிருவீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இசைத்துறையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு வசதிகள் வந்து சேரக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பொது ஜன சேவை அமைப்புகள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். பல புதிய ஆண் பெண் நண்பர்களின் நட்பு இன்னைக்கு கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க தணிகை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய அமைப்பு இருக்கு. நினைச்சதை விட அதிக நன்மைகள் நடக்குங்க. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஹனுமனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பழகிய பழக்கத்தால இன்னைக்கு நன்மைகளை அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அக்கம் பக்கத்தினர் ஆதரவை பெறுவீங்க. நல்ல மனிதர்களோட நட்பு கிடைக்குங்க. சிலர் சொத்துக்கள் வாங்கி பத்திரப்பதிவு செய்யற விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத ஒரு தவிப்பு இருக்குங்க. மனசு எதையோ இழந்தது மாதிரி வெறுமையா உணர்வீங்க. உடல்ல சில உபாதைகள் ஏற்படக்கூடும். பொருள் வரவு பண வரவு எல்லாமே நல்லா இருக்குங்க. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 2, 5. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் 11வது இடமான லாபஸ்தானத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி புதன் செவ்வாயோட சேர்ந்து கேந்திரத்துல இருக்கிறதுனால மனசுல ஒரு திறமில்லாத நிலை இருக்குங்க. எதுலையுமே சுலபமா திருப்தி அடைய மாட்டீங்க. நிறைய பணம் சம்பாதிப்பீங்க. சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். ஆனா சில விஷயங்கள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்காது. மருந்து பொருட்கள் வியாபாரம் சிறப்பா நடக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த அளவு வாழ்க்கை துணை கிட்ட ஒத்துழைப்பு இருக்காதுங்க. சில நேரங்கள்ல நீங்க விட்டு கொடுத்து போற சூழ்நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு எந்த விஷயத்தையும் கவனமா ஆராய்ஞ்சு நிதானத்தோட செஞ்சீங்கன்னா தோல்வி இருக்காது. வாகனங்களை நிதானமா ஓட்டணுங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க குழந்தை வேலவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களாலேயோ நண்பர்களாலேயோ இன்னைக்கு மனக்கலக்கம் ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்கு. சில நம்ப முடியாத விஷயங்களால மனசுல சோர்வா இருக்கிற நிலை இருக்குங்க. தனிமையை விரும்புவீங்க. சின்ன விஷயங்களுக்கும் எரிச்சல் படாம அமைதியா இருக்கிறது நல்லது. இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்தி நல்ல பேர் எடுப்பீங்க.
காரிய வெற்றி, அனுகூலமான சூழல்லாம் இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்று கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் குழப்பங்கள் வரலாங்க. மறதி அதிகமா இருக்கும். காரிய வெற்றி ஏற்படும். ஆனா சில விஷயங்கள் கொஞ்சம் இழுபறியாதாங்க இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 4. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான ஆரம்ப அறிகுறிகள் இருக்குங்க. திருமண விஷயங்கள் அல்லது சுபகாரியங்கள் இன்னைக்கு நடத்தக்கூடிய நாளா இருக்குது. மனம் நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். வியாபாரத்துல கூட்டு ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. கலைஞர்கள், ஆர்டிஸ்டுகள், சினிமா துறையினருக்கு இந்த சந்தர்ப்பத்துல இன்னைக்கு ஆரம்பிக்கிற எந்த ஒரு வேலையும் நல்ல லாபத்தை கொடுக்கும். பெண்களுக்கு உடல் நலமாக இருக்குங்க. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சி இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அதிக ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. அடுத்தவங்களோடனான உங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இன்னைக்கு நன்மையில முடியுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல விஷயங்கள், நல்ல நிகழ்ச்சிகள் எது நடந்தாலும் நீங்க அதுல சிறப்பா செயல்படக்கூடிய அமைப்பு இருக்கு. சில நேரங்கள்ல சில விஷயங்கள் உங்களுக்கு தடுமாற்றத்தை கொடுக்கும். எந்த ஒரு முடிவையும் ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வீட்லயும் வெளியிலையும் மனசு மகிழ்ச்சி அடையும்படியான விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. உடல் நல்ல ஆரோக்கியத்தோட வலிமையா இருக்கும். வெளியில சென்று பொழுதை கழிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல சில இடையூறுகள் வரலாங்க. அடுத்தவங்க மனசு கோணாம நடந்துக்கிருவீங்க. இருந்தாலும் தேவையில்லாத பழிக்கு ஆளாகலாம். கவனத்தோட இருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. 2வது இடமான தனஸ்தானத்துக்கு அதிபதியான புதன் 8வது இடத்துல மறைந்து இருக்கிறதுனால பண வசதிகள் இன்னைக்கு குறைவாதாங்க இருக்கும். கேட்ட இடத்துல கேட்ட பணம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகலாம். பண விரயம் சிலருக்கு ஏற்படுங்க. வீண் செலவுகள் செஞ்சு விரயம் செய்யாம இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு இன்னைக்கு உடல் நலத்துல குறைவு இருக்கும். வருமானமும் குறைவாவே இருக்குங்க. கவனமா இருந்து தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு உங்க நண்பர்களிடமும் சுற்றத்தார்களிடமும் ரொம்ப தாராள மனப்பான்மையோட இன்னைக்கு நடந்துக்கிருவீங்க.
உதவி செய்யற மனப்பான்மை அதிகமாகவே இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க ஹயக்ரீவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட கடவுள் வழிபாடு உங்க கவலைகளை தீர்க்குங்க. பெரிய மனிதர்களோட நட்பும் அவர்களால இன்னைக்கு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய யோகம் இருக்கு. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிலருக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அசையும் அசையா சொத்துக்களால லாபம் கிடைக்கும். உங்க உழைப்புக்கேற்ற வருமானம் இன்னைக்கு இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல காரியங்களை முன்னால நின்னு நடத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 8வது இடத்துல இருந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சில விஷயங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பா நடந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். சில விஷயங்கள்ல மன கவலைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. பெண்களுக்கு பொறுமையா நேர்மையா நடந்து அதன் பலன்களை அனுபவிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களை புண்படுத்தியவர்களை கூட நீங்க மதிச்சு நடக்கிறதுனால அடுத்தவங்களோட பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்திர நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலைகள்ல ஆதாயம் நிறைய கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்க பொறுமைக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். நண்பர்களோட ஆதரவு நல்லா இருக்கும். பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாள வேண்டியது அவசியங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு எரிச்சலோடையும் கோபத்தோடையும் நடந்துக்கிருவீங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. பணவரவு நல்லாவே இருக்கும். சில முக்கிய நபரால முன்னேறுவதற்கான நல்ல வழிகள் பிறக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 2. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க.
திருமணத்திற்காக காத்திருக்கிறவங்களுக்கு திருமணம் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு சுலபமா முடிஞ்சு நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். வாழ்க்கையோட சௌகரியங்களை மகிழ்ச்சிகரமாக அனுபவிக்கக்கூடிய ஆரம்ப நாள்னே சொல்லலாம். பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு நிலை நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஒற்றுமையோட அந்யோன்யமா இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு எடுத்த விஷயங்கள் நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களை குறைச்சு காரியத்துல கவனமா இருக்கிறது நல்லது. சிலரோட நடவடிக்கைகள் உங்களோட மனசுக்கு சங்கடங்களை கொடுக்கலாம். உடல் கொஞ்சம் சோர்வான நிலையில தாங்க இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய சாதனைகளை செஞ்சுட்டோங்கிற மன நிறைவு இருக்குங்க. உங்களோட திறமையால பெரிய நன்மைகள் நடக்கும். பாக்குறவங்க வியக்கும் அளவு அபாரமான வளர்ச்சி இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற வேறுபட்ட விஷயங்களால மனசு ஒரு குழப்பமான நிலையில இருக்குங்க. எந்த ஒரு முடிவையும் தீர்மானமா எடுக்க முடியாம தடுமாறக்கூடிய சூழல்கள் இருக்கும். சிலருக்கு தர்ம சங்கடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. கரு நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நீலம். அதிர்ஷ்ட எண் 4 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் 6வது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருக்கிறதும் ராசி அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. சிலருக்கு கடன்கள் எல்லாம் அடைஞ்சு இன்னைக்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வீட்டுல ஒரு இணக்கமான சூழல் இருக்கும். மனைவி மக்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. பெண்களுக்கு கோபதாபங்களை விட்டுட்டு அமைதியா அன்பா எல்லார்கிட்டையும் பழகுவீங்க. உங்களுடைய தொழிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு நல்ல உதவிகரமா இருப்பாங்க. தந்தையாருக்கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் விலகுங்க. விசாக நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு உங்களோட சுய கௌரவத்தை இழக்கக்கூடிய சூழல்கள் வரலாம். கவனமா இருக்கணுங்க. அடுத்தவங்களோட அலட்சியமான போக்கு உங்களுக்கு சங்கடங்களை கொடுக்கும். கரு நீல நிற உடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்தவங்க நலன்லையும் அக்கறையோட இருப்பீங்க. வீட்டுல நல்ல விஷயங்கள் நடந்து உங்களை ஆனந்தப்படுத்தும். கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்க வேண்டியது அவசியங்க. பேச்சுக்கள்லையும் அக்கம் பக்கம் பார்த்து பேசுறதுனால வீணான சண்டை சச்சரவுகளை தவிர்க்கலாம். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பிங்க். அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 5வது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் பெற்ற சூரியனோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதி 6வது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுடைய மன குறைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்லி தீர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. செலவு அதிகமா இருக்கும். உடல் நலத்திலையும் சில தொந்தரவுகள் இருக்குங்க. மனநலம் சில குறைபாடுகளோட தான் இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. கலை பொருட்கள் விற்பனையெல்லாம் சிறப்பா நடக்குங்க. மாணவர்களுக்கு இசையில ஆர்வம் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மூல நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவெல்லாம் அதிகமாகவே இருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால லாபம் அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விவசாய வேலைகள்ல ரொம்ப ஈடுபாட்டோட இருப்பீங்க. சிலருக்கு விவசாய பொருட்களால நல்ல லாபம் கிடைக்குங்க. சிலர் குலதெய்வ வழிபாடெல்லாம் செய்வீங்க. பண தட்டுப்பாடுங்கிறது இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆசைகள் அதிகமாக இருக்குங்க. உங்கள் ஆசைகளும் பூர்த்தியாகி மன நிம்மதியை கொடுக்கும். நல்ல காரியங்களுக்கெல்லாம் உதவி செய்வீங்க. பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் 4வது இடமான சுகஸ்தானத்துல 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. செலவுகளை குறைச்சு அதிகமான சேமிப்புகள் உயரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கும். வண்டி வாகனங்கள் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் கிடைக்குங்க. பெண்களுக்கு தைரியம் குறைவாதான் இருக்கும். உங்களோட லட்சியங்களை இன்னைக்கு தியாகம் செய்யக்கூடிய சூழல்கள் இருக்குது. மாணவர்களுக்கு எதிர்பார்த்த சில விஷயங்கள் கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடியதா இருக்குங்க. மனம் தளராம அடுத்த முயற்சியில ஈடுபடுறது நல்லது. உத்திராட நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட மன வலிமை அதிகமா இருக்குங்க. புதிய நண்பர்களோட நட்பு இருக்கும். ரொம்ப சிரமப்படாம பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கிருவீங்க. எல்லாருக்கிட்டையும் நல்ல பெயர் வாங்குவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உத்தியோகத்துல ஒரு அனுகூலமான சூழல் இருக்குங்க. வீண் விரயங்கள் எல்லாம் இன்னைக்கு தவிர்க்கப்படும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். அந்நிய மதத்தினர் அல்லது அந்நிய மொழி பேசுறவங்களால நன்மைகள் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு இனம் புரியாத பய உணர்வு இருக்குங்க. அடுத்தவங்களோட பேச்சு உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கும். தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1, 2. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரிய ஸ்தானமான 3வது இடத்துல இருந்து 4வது இடத்து அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரனோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் இன்னைக்கு தொழில் லாபகரமா நடக்கும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு புதிய முயற்சிகளை தொடங்கினா சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஆபரணங்கள் சேரும். மாணவர்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கற்ற கல்வியால பயனடைவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறைமுக எதிரிகளால சிலர் தொல்லைகளை சந்திக்கக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. மனசு அலைப்பாயும். மனசுல கவலையும் கலக்கமும் அதிகமா இருக்கும். உடல்நிலையிலையும் தொந்தரவுகள் வரலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க திட்டமிடாது செய்யற வேலைகள்ல கூட உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்குங்க. எதிர்பாராத இன்ப அதிர்ச்சி இருக்கும். பொறாமைக்காரர்கள் எல்லாம் விலகி போயிருவாங்க. நன்மைகள் அதிகமாகவே நடக்கும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. வீட்டு விஷயங்களையோ அல்லது தொழில் ரகசியங்களையோ அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3, 4. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு குடும்பஸ்தானமான 2வது இடத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான குரு பகவான் 3வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு நடக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு சாதாரணமான பலன்களா தாங்க இருக்கும். மனசுல ஒரு விதமான குழப்ப நிலை இருக்கும், தைரிய குறைவு இருக்குங்க. காரியங்கள்லயும் சில தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். எடுத்த விஷயங்கள்ல அதிக முயற்சிகள் தேவைப்படும். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். பெண்களுக்கு நண்பர்களால நல்ல ஒரு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாளாகத்தான் இருக்கு. மாணவர்களுக்கு வீட்டுல உங்க கௌரவம் உயரும். குடும்ப உறவினர்கள் இடையே இருந்த மன கசப்புகள் எல்லாம் மாறி நிம்மதியான ஒரு சூழல் இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பிரம்மராம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட புதிய முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு கண்டிப்பா வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களை தவறா நினைச்சவங்க கூட உங்களை சரியா புரிஞ்சுக்கிடுவாங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இருந்த குழப்ப நிலையெல்லாம் மாறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெறுப்புகள் நீங்கும். சோதனைகளை கூட சாதனைகளா மாற்றுவீங்க. உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி சூழல்கள் சிலருக்கு ஏற்படலாம். கவலைகளை மறந்து நிம்மதியா இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு பண தட்டுப்பாடு ஏற்படலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.